ஃபோர்டு மோட்டார் கம்பெனியை நிறுவியவரும் அமெரிக்காவின் வெற்றிகரமான தொழிலதிபருமான ஹென்றி ஃபோர்ட் அவர்களின் வெற்றி மொழிகள் இவை. நீங்கள் வெற்றி பெறப் போகிறீர்களா அல்லது தோல்வி அடையப் போகிறீர்களா என்பதை உங்கள் சிந்தனையே தீர்மானிக்கிறது. தோல்வி என்பது வெறுமனே மீண்டும் தொடங்குவதற்கான வாய்ப்பாகும். இந்த முறை இன்னும் அதிக புத்திசாலித்தனமாக. சாத்தியமில்லை என்றால் நீங்கள் இன்னும் தீர்வு காணவில்லை என்று அர்த்தமாகும். எதுவும் குறிப்பிடும் அளவுக்கு கடினமில்லை, நீங்கள் அதை சிறிய வேலைகளாக பிரித்தால். தவறில் இருந்து நாம் எதுவும் கற்றுக்கொள்ளவில்லை என்றால் அது மட்டுமே உண்மையான தவறு. கற்றலை நிறுத்தும் எவரும் 20 அல்லது 80 வயதினராக இருந்தாலும் வயதானவரே. கற்றலை தொடரும் எவரும் இளமையாக இருப்பார்கள். வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயம் உங்கள் மனதை இளமையாக வைத்திருப்பதுதான். ஒரு மனிதனின் உண்மையான கல்வி அவன் பள்ளியை விட்டு வெளியேறிய பிறகே தொடங்குகிறது. உண்மையான கல்வி ஒழுக்கமான வாழ்க்கையின் மூலம் பெறப்படுகிறது. கூலி கொடுப்பவர் முதலாளி அல்ல. முதலாளிகள் பணத்தை மட்டுமே கையாளுகிறார்கள். வாடிக்கையாளர் தான் கூலி கொடுக்கிறார்கள். பணம் மனிதர்களை மாற்றாது. அது வெறுமனே அவர்களின் மாறு வேடங்களை கலைத்து விடுகிறது. ஒரு மனிதன் இயல்பாகவே சுயநலவாதியாக அல்லது ஆணவம் உள்ளவனாக அல்லது பேராசை கொண்டவனாக இருந்தால் பணம் அதை வெளியே கொண்டு வருகிறது, அவ்வளவுதான். நேர்மையான தோல்வியில் எந்த அவமானமும் இல்லை. தோல்விக்கு பயப்படுவதே அவமானமாகும். போரிலிருந்து யார் லாபம் ஈட்டுகிறார்கள் என்பதை எனக்கு காட்டுங்கள். போரை எவ்வாறு நிறுத்துவது என்பதை நான் உங்களுக்கு காட்டுகிறேன். என்னில் உள்ள சிறந்ததை வெளிக்கொண்டு வருபவரே எனது சிறந்த நண்பர். கடவுளுடன் நடப்பவர்கள் எப்பொழுதும் தங்கள் இலக்கை அடைவார்கள்.